Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புஜ்ஜி அட் அனுப்பட்டி குழந்தைகளுக்கான படத்தின் விமர்சனத்தை இப்போது பார்ப்போம். கவிதாலயா கிரியேஷன் சார்பில் இந்த படத்தை ராம் கந்தசாமி எழுதி இயக்கி தயாரித்திருக்கிறார். கார்த்திக் ராஜா இசையமைத்து அருண்மொழி சோழன் இப்படத்திற்கு தரமான ஒளிப்பதிவு செய்துள்ளார். இது குழந்தைகளுக்கான படம் மட்டுமல்ல, அனைவருக்குமான படம். பல்வேறு திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு பலரது பாராட்டை பெற்றுள்ளது. வருகின்ற முப்பத்தோராம் தேதி தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறது இப்படம். நைன் we studios நிறுவனம் இப்படத்தை ரிலீஸ் செய்கிறது. இப்படத்தின் கதையை பற்றி எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு ஐந்தறிவு உயிரை தேடி பயணம் செய்யும் இரண்டு ஆறறிவு உயிர்களின் கதை இது. இந்த படத்தை பார்த்ததும் நமது உணர்வில் மாற்றம் ஏற்படும் என்று இயக்குனர் கூறியிருந்தார். படம் பார்க்கும் நமக்கு அதுதான் தோன்றியது. அண்ணன் சரவணன், தங்கை துர்கா இருவரும் ஊத்துக்குளி கிராமத்தில் பெற்றோர்களுடன் ஒரு பண்ணை வீட்டில் வசித்து வருகிறார்கள். பண்ணையின் உரிமையாளர் சிறு குழந்தைகள் மேல் பிரியம் உடையவர். சரவணன் அசைவ பிரியர். பள்ளியிலிருந்து திரும்பும்போது ஒரு நாள் அவனுக்கும் தங்கைக்கும் ஆட்டுக்குட்டி ஒன்று கிடைக்கிறது. அதை வீட்டுக்கு எடுத்து வரும் துர்கா புஜ்ஜி என்று பெயரிடுகிறாள். சரவணன் அதை உணவாக பார்க்கிறான். ஆட்டின் உரிமையாளர் சில நாட்களில் ஆட்டை தேடி வந்து எடுத்து செல்கிறார். புஜ்ஜி கண்டு கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் துர்காவிடம் வருகிறது. ஆனால் குடிகார அப்பா குடிப்பதற்காக ஆட்டுக்குட்டியை விற்று குடிக்கிறார். தன் தங்கை விரும்பி விட்டாளே என்பதற்காக ஆட்டுக்குட்டியை தேடி அவளையும் அழைத்து கொண்டு சென்று தேடுவது படத்தின் மீதி கதை. படத்தில் காட்சி அமைப்புகள் அமைச்சூர்த்தனமாக இல்லாமல் நன்றாகவே இருக்கிறது. கமல்குமார், நக்லைட்ஸ் வைத்தீஸ்வரி, கார்த்திக் விஜய் மற்றும் குழந்தை நட்சத்திரங்கள் பிரணதி சிவசங்கரன், லாவண்யா கண்மணி, நக்லைட்ஸ் ராம்குமார், நக்லைட்ஸ் மீனா, பரதராஜன் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். அண்டர் எஸ்டிமேட் போட்டுவிட்டு தான் படத்தை பார்த்தோம். ஆனால் சிறப்பான கதை, திரைக்கதை, காட்சியமைப்புகள், நடித்தவர்களின் நடிப்பு என்று எல்லாமே மனதை கவர்ந்து விட்டது. குழந்தைகளுக்கான படம் இதுபோல பல வந்தால் குழந்தைகள் தங்கள் எண்ணங்களை மேம்படுத்தி கொள்ள வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.